வணக்கம் vallal media நேயர்களே. பொதுவாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும், அதை குறித்து வந்து நல்லது கெட்டது நம்ம சமூகத்துல நடக்கிற நல்லது கெட்டது குறித்து நம்ம வந்து பேசுவோம். பாரிசாலன் பேசுவாரு, அதை நீங்க பாப்பீங்க. இன்னைக்கு பாரிசாலனோட வாழ்க்கையில வந்து அவர் ஒரு விஷயம் செய்ய போறாரு. அதை குறித்து வந்து நான் அவர்கிட்ட வந்து கேள்விகள் கேட்க போறேன். அது என்ன காரணமா ஒரு கூடுகையை வந்து அவர் ஏற்படுத்தியிருக்காரு, அதுக்கான என்ன மீனிங், எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத அவர்கிட்டே வந்து கேட்கலாம். வணக்கம் பாரி.
வணக்கம்.
ஒரு 2 நாளா வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல வந்து நீங்க ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்க. அதை குறித்து நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஒரு சின்ன டீஸ் பண்ணியிருந்தோம், அதை குறித்து வந்து பேசியிருக்கோம். 27ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூடுகை வந்து நடக்குது. அதுக்கு எல்லாரையுமே வந்து அழைத்து இருந்தீங்க. அதை குறித்து வந்து அந்த போஸ்டரை பார்த்து எனக்கு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. அதனால அதை வந்து கொஞ்சம் விளக்கமா நீங்க சொன்னீங்க அப்படின்னா எதுக்கு நடக்குது, ஏன் வரணும், அங்க என்னெல்லாம் நடக்க போகுது, எதை நோக்கி செல்ல போகுது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் உங்ககிட்ட கேள்விகளா வைக்க போறோம். பாரி.
வணக்கம். இதில் அடிப்படை என்னன்னா, தமிழ் தேசியத்திற்கான ஒரு கலந்தாய்வு கூட்டம். தமிழ் தேசிய கருத்தியல் உங்களுக்கே தெரியும், நம்மளை பின்தொடர நண்பர்களுக்கு தெரியும். பல வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க. 2013ல இருந்து நான் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்துல பயணப்பட்டு கொண்டு வருகிறேன். அந்த காலகட்டத்தில் என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இருப்பாங்க, என்னுடைய கருத்தியல் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இருப்பாங்க, நம்மளோட கருத்தியலுடைய வலிமையை சார்ந்த அதோடைய தன்மை எத்தகையதுங்கிற புரிந்த நண்பர்கள் இருப்பாங்க. பல பேரும் என்கிட்ட இந்த காலகட்டங்களில் இயக்கம் தொடங்குங்க, செயல்பாட்டுக்கு ஏதாவது பண்ணுங்க, நீங்க நிறைய பேசுறீங்க, நிறைய ஊடகங்களை காணொலிகள் போடுறீங்க, அதன் மூலமா மக்களுக்கு விழிப்புணர்வு வருது, ஆனா அடுத்து செயல்பாடு களத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் விமர்சனங்களாகவும் அறிவுரைகளாகவும் நம்ம கிட்ட தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், அது இணையதளத்திலே பாத்தீங்கன்னா தெரியும். சிலர்லாம் வந்துட்டு 10க்கு 10 அறை அப்படின்லாம் கூட சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா.
நான் அதை ஆமா ஏசி ரூம்ல உட்காந்துட்டுனா, ஏன்னா நமக்கு இந்த வெளிச்சம் இதெல்லாம் இருக்கும் பொழுது வெப்பமாகும், வேற வழி இல்லை, அது ஏசி ரூம்ல தான் பேசுற மாதிரி இருக்கும்.
ஏசி ரூம்ல உட்காந்து பேசுவாங்க. ம் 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 ம்
அது அது அதெல்லாம் குறைய சொல்ல முடியாதுன்னு வைங்களேன். இப்போ இங்க என்னன்னா, இந்த மாதிரி பல விமர்சனங்கள் நம்ம மீது தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. ஆனா இந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் பல முறை நான் கேட்டிருந்தாலும் நமக்கான காலம் வரும் வரை காத்திருக்கணும்.
ம்
உருமீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்குங்களை போல அது ஒரு காலமும் நேரமும் அமையும் பொழுதுதான் நம்ம ஒரு செயலை செய்ய முடியும். இன்னைக்கு அந்த காலமும் நேரமும் வருவதாக நமக்கு தோன்றுகிறது. அதனால இன்றைய காலகட்டத்துல இயக்கத்திற்கான தொடக்கத்திற்கான பயணங்கள், அதை சார்ந்த செயல்பாடுகளில் இறங்கலாம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதோட முடிவுல இதுவரைக்கும் இந்த 2013 காலகட்டத்தில் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் தமிழ் தேசிய தளத்தில் என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், எனது கருத்தியல் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், என்னோடு சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று எண்ணக்கூடிய மக்கள் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய எக்ஸா அரங்கத்துல நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். வாங்க, உங்களுடைய பதிவுகளை பதிவு செய்து கொண்டு தொடர்ச்சியாக தமிழ் தேசிய பயணத்துல இது வந்து ஒரு இயக்கத்திற்கான ஒரு ஆரம்ப கட்ட, ஒரு இயக்கத்தை தொடங்குவதற்கான ஒரு ஆரம்ப கட்ட கலந்தாய்வு கூட்டம். இது ஒரு கலந்தாய்வு கூட்டம். அங்க என்னிடம் கேள்விகள் நீங்க கேட்கலாம், அங்க பேசலாம், நம்மளுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம், முகம் பார்த்து பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம அங்க எல்லாருமே பேசி தெரிந்து கொண்டு அடுத்த கட்ட செயல்பாடுகள், அடுத்த கட்ட பயணங்கள் எவ்வாறு நம்ம திட்டமிடணுங்கிறதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட ஒரு கூட்டமைப்பாகத்தான் இதை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். திரும்பவும் சொல்றேன், நம்பிக்கை கொண்ட மக்கள் கூட சேர்ந்து பயணப்படணும்னு எண்ணம் கொண்ட மக்கள் வந்தால் போதுமானது. சரிங்களா? அவங்களுக்கு வந்து அங்க வந்து நம்ம மேல நம்பிக்கை இருக்கவங்க வந்து அந்த கூட்டத்தை சிறப்பிக்கணும். அவங்க வந்து கட்டாயம் அதுல கலந்து கொண்டு நம்மிடம் கேள்விகள் இருக்கலாம், நம்மளோட அடுத்த கட்ட செயல்பாடுகளை பற்றி அவங்களுக்கு ஒரு ஆலோசனை இருக்கலாம், எல்லாத்தையுமே அங்க வந்து நம்ம ஏற்பாடு செஞ்சிருப்போம், அங்க பேசலாம். அதுதான் இதோட கூட்டத்துடைய மைய புள்ளி.
சரி, இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, சரி நீங்க எதுக்கும் ஒரு காலம் வரணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த காலம் அது வந்து இந்த டைம்ல தான் அதை ஸ்டார்ட் பண்ணணும் நீங்க எடுத்ததுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, அதுக்கான ஒரு காரணம் இருக்கும். ஏன் இந்த காலகட்டத்துல வந்து இந்த கூடுகையை வந்து இது ஒரு அடித்தளம், ஒரு இயக்கத்துக்கான அடித்தளமா இதை வந்து நான் பாக்குறேன். ஏன் இப்போ அதை ஸ்டார்ட் பண்றீங்க? ஏன்னா எதையுமே வந்து நம்ம காரண காரியம்லாம் செய்ய மாட்டோன்ற மட்டும் என்ன சந்தேகம் கேள்வி எனக்கு ஏற்படுதுன்னா, இன்னும் 6-7 மாதங்கள்ல தேர்தல் வருது. ஸோ இந்த நேரத்துல ஒரு இயக்கத்தை வந்து நீங்க வந்து ஒரு அடித்தளம் போட்டீங்க, ஒரு கூடுகை வைக்கிறீங்கன்னா வந்து பல கேள்விகள் வரும்ல, அதனாலதான் நான் கேட்கிறேன்.
அடிப்படை என்ன அப்படின்னா, இது இயக்கம் தான். இயக்கத்திற்கான செயல்பாடாகத்தான் இதை கட்டமைக்கப்படுது. இதோடைய இயக்கத்துடைய செயல்பாடு எந்த அளவுக்கு வலுவாக உருவாகிறதோ, எந்த அளவுக்கு நம்ம வலுவாக கட்டமைக்கிறோமோ, அதற்கப்புறம் அது தேர்தல் பாதைக்கு போறது போகாதது எல்லாம் அந்த இயக்கத்துடைய ஜனநாயகத்துக்கு உட்பட்டு நம்ம ஒரு முடிவெடுப்போம். இது முழுக்க முழுக்க இயக்க ஜனநாயகத்துடைய கட்டமைப்புல கட்டமைக்கப்படக்கூடிய ஒரு இயக்கமாகத்தான் இருக்கும். இது தனி நபர் துதிப்பாடல் சுத்தமாக இருக்க போறதுல முழுக்க முழுக்க கருத்தியல் தெளிவோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் நம்மை நோக்கி வரணுங்கிறத நம்ம முன்கூட்டியே தெளிவா சொல்றோம். அந்த கருத்தியல் தெளிவுக்காக தான் நம்ம இத்தனை ஆண்டு காலமாக களம் கண்டது. இப்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயத்தோடய நான் சொல்றேன்.
சரி,
அதாவது உங்களுக்கு தெரியும், நீங்க என்ன எப்ப கவனிச்சிருப்பீங்க, எந்த வருஷத்துல இருந்து?
2017.
2017ல இருந்து என்ன கவனிச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி இருந்தே நான் செயல்பட்டுட்டு இருந்தேன்.
ம் ம்
உங்களுடைய கவனத்துக்குலாம் வர இடத்துக்கு நான் வந்ததுக்கு 2017 16 காலகட்டத்துல தான் அதிகமா தெரிஞ்சிருக்கும்.
அதுக்கு காட்சி ஊடகம் ஒரு முக்கியமான காரணம். ம்
காட்சி ஊடகம் ஒரு காரணமா இருந்துட்டு. ஆனா 2013ல இருந்து என்னுடைய செயல்பாடு இருக்கும். இப்ப நம்ம கூட இருக்கக்கூடிய சில நபர்களுக்கெல்லாம் வந்து என்ன 2012 காலகட்டத்துல இருந்தே தெரியும்.
ம் ம் ம்
இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக என்னுடைய செயல்பாடு வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசிய கருத்தியலை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு கருத்தாளனாக நான் எழுத்து ஊடகங்கள் மூலமாகவும் அதை பதிவு செஞ்சிருக்கேன். என்னோட பழைய முகநூல் இதுல எல்லாம் வந்து காணொலிகள் இருக்காது, அதிகமா கட்டுரைகள் தான் இருக்கும்.
ம் ரைட்.
தொடர்ச்சியா கட்டுரைகள் எழுதுவேன். அப்புறம் கட்டுரைகள் படிக்கக்கூடிய தன்மையை நம்ம தமிழர்கள்ட்ட மிக கம்மியாக இருக்கு. அவங்களுக்கு வந்து ஒலி ஒளி வடிவத்துலதான் இதை வந்து கேட்கணுங்கிற போது காணொலிகள் பேசவும் ஆரம்பிச்சோம். சில புரிதலை ஏற்படுத்திருக்கு. அதுல வந்து பல நம்ம சொல்லலாம் பல விஷயங்களை வந்து வரலாற்று ரீதியாக தமிழர் மெய்யியல் சார்ந்த கருத்துக்கள், தமிழர் ஒற்றுமை சார்ந்த கருத்துக்கள், தமிழ் குடி ஒற்றுமை சார்ந்த கருத்துக்கள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கடுமையான எதிர்ப்பு இருந்த காலகட்டத்திலையும் தொடர்ச்சியாக நான் வந்து முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இங்க என்ன பிரச்சனைனா, இத்தனையும் எனது செயல்பாடுகள் இந்த களத்தில் இருந்திருக்கிறது, அதையும் பார்த்திருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க. அப்படி இருந்தும் என் மீது வைக்கப்படாத அவதூறுகள் ஏதாவது இருக்கா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ் தேசியம் பேசுறேன், தமிழ் தேசிய கருத்தியல் பேசுறேன். இந்த கருத்தியல் ரீதியாக விமர்சிப்பது என்பது வேற. இப்ப நீங்க வந்து இப்படி பேசுறீங்க, இது வந்து ஆனா வந்து இது வந்து ஏத்துக்கலாம், ஏத்துக்கணும் அவசியம் இல்லை.
ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
இது வந்து இதுல இருக்கக்கூடிய குறைகளை கேட்டு இல்ல கேள்விகளாக கேட்டு இது பண்ணலாம். ஆனா இந்த கேள்விகள் இதெல்லாமே என்னிடம் கேட்கப்பட்டதான்னா இல்ல. என்னோட நேரடி விவாதத்திற்கும் கூட இங்க யாரும் வந்து வருவதற்கு தயாராக இருப்பது போல தெரியல. என்ன பண்றாங்க, அதை விட்டுட்டு அவதூற கட்டமைப்பாங்க. அவதூறுனா இவர் வந்து தமிழர் கிடையாது, இவர் வந்து இவர் அவர், இவருக்கு பின்னாடி இவர் இருக்காரு, இவருக்கு பின்னாடி அவர் இருக்காரு. இப்ப அவதூறுகளுக்கு நான் எப்படி பேச்சால் நான் பதில் கொடுத்துட்டு இருக்க முடியும்? அவதூறுகளுக்கு பதில் எப்ப கிடைக்கும்னா செயல்கள் மூலமா தான். இப்ப செயலாற்றுவதற்கு இயக்கம் தேவையா தேவையில்லையா?
நிச்சயமா.
இத்தனை ஆண்டு காலம் என்னுடைய ஊடகங்கள் மூலமாக நான் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த கருத்தியல் என்ன? தமிழ் தேசியம்.
தமிழ் தேசியம்.
இதை பார்த்து ஒரு சிலருக்கு அந்த தமிழ் தேசிய கருத்தியலில் தெளிவு ஏற்பட்டிருக்கலாம். நான் சொல்றேன், குறைந்தபட்சம் ஒரு 2 பேருக்கு என்னால ஒரு தெளிவு வந்திருந்தா கூட அது எனக்கு பெருமையே. புரியுதுங்களா? என் மூலியமா ஒரு 2 பேர் ஒரு நல்ல தமிழ் தேசியவாதியாக இங்க மாறி இருக்கான் அப்படின்னா எனக்கு அது உண்மையிலேயே ஒரு பெரிய கிரெடிட். ஆனா இது இந்த சமூகத்திற்கு என்னுடைய கடமையாக நான் செய்தது. இப்ப அடுத்து நான் செய்ய போறது இதுவும் ஒரு கடமை. என்னன்னா, இந்த தமிழ் தேசியம் என்பது எடுப்பார் கைப்புள்ளையாக போய்விடக்கூடாது. இந்த தமிழ் தேசியம் என்பது அதோடைய தன்மையிலிருந்து நீர்த்து போயிடக்கூடாது. அப்ப இந்த கருத்தியல் என்பது மிக வலிமையான ஒரு வலுவான கருத்தியலாக தொடர்ச்சியா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் பொழுது அதையும் நம்ம வந்து ஒரு ஜனநாயக தன்மையில ஒரு ஏற்பாடை வந்து ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை என்பது நமக்கு இருக்கு. அதற்கான அடுத்த கட்ட படிநிலை தான் இந்த செயல்பாடு. கருத்துக்கு கருத்தால் பதில் கொடுக்கலாம், அவதூறுக்கு செயலால் மட்டும்தான் பதில் கொடுக்க முடியும். புரியுதுங்களா? ஒருத்தர் மீறி ஒரு அவதூறு நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வேற வழி இல்லை. நம்ம திரும்ப திரும்ப வந்து ஐயோ அப்படி வைக்காதீங்க, ஐயோ அப்படி பொய் சொல்லாதீங்க, இப்படி வந்து நீங்க அவதூறு பரப்பாதீங்கன்னு உட்காந்து சொல்லிட்டு இருந்தோம்னா அது எடுபடுமா? அடுத்து அப்ப அவங்களை எப்படி முறியடிக்க முடியும்னா செயல்பாடுகளால் தான் முறியடிக்க முடியும். அப்ப அந்த செயல்பாட்டுக்கான ஒரு அடிப்படை தான் இது. திரும்பவும் சொல்கிறேன், நம்பிக்கை கொண்டவர்கள், உள்ள உறுதி கொண்டவர்கள், இவர் சரியானவர் என்று நம்புபவர்கள், இவர் மூலமாக இது சாத்தியப்படும் என்று எண்ணுபவர்கள் என்னோட வந்து எனது கரங்களை வலு சேர்க்கலாம். அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் இந்த கூட்டம் என்பது ஏற்பாடு செய்யப்படுகிறது.
சரி, இப்போ நீங்க அந்த அவதூறு ரொம்ப அதிகமாயிருச்சு இந்த காலகட்டத்துல, இந்த நேரத்துல இதை நான் வந்து என்னோட செயலாக்கத்தின் மூலியமா அதை காட்டணுன்றதுனால இந்த ஒரு டைமை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
இல்ல, நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரு தேர்தல் வரப்போகிறது, அந்த நேரத்தில் இதை நீங்க செய்றீங்க அப்படின்னா அந்த தேர்தலில் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்காரங்களோ இல்ல அந்த தேர்தலில் செயல்படக்கூடிய கட்சிக்காரங்களோ நம்ம வரணும்னு சொல்லல.
ம் ம்
நம் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், நம்மோடு சேர்ந்து பயணப்படக்கூடியவர்கள் தான் நான் கூப்பிடுறேன். இந்த கட்சியிலிருந்து வாங்க, அந்த கட்சியிலிருந்து வாங்கன்னு சொல்லல. எந்த ஒரு தமிழ் தேசிய கட்சியும் நன்றாக போக வேண்டும், அவர்கள் வலுவாக இருக்க வேண்டும், அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும். அதில் எனக்கு மாற்றுக்கிறதே இல்லை. அவர்கள் அவருடைய செயல்பாடு நடைமுறைகளை வைத்து செயல்படுபவர்கள் செய்துக்கலாம். இந்த கட்சியிலிருந்து வாங்கன்னு நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் மீது நம்பிக்கை கொண்ட நபர்கள் மட்டும் வாங்க, இதுதான் நான் வைக்கக்கூடியது. அதனால ஒரு கட்சியை இது பண்ணியோ இது பண்ணியோ அதை எதிர்த்தோ தமிழ் தேசிய கட்சிகளை எதிர்த்து எந்த தமிழ் தேசிய கட்சியும் வளராது.
ம்.
அதுல எனக்கு வந்து முழுமையான புரிதல் உண்டு. சரியான உண்மையான செயல்பாடுகள் மூலமாக, நேர்மையின் மூலமாகத்தான் ஒரு தமிழ் தேசிய இயக்கம் கட்டமைக்கப்படும், வளருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது என்னிடம் இருக்குங்கிற நம்பிக்கையில நான் தொடங்குகிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் வாங்கங்கிறதான் கூப்பிடுறேன். ஸோ யாரும் இதுக்கு வந்து ஒரு வெறுப்பு காட்டணும்னோ அச்ச உணர்வு பண்ணணும்னோ அவசியம் இல்லை. குறிப்பா தமிழ் தேசிய தளத்தில் இருப்பவர்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் நடத்துபவர்களுக்கு எந்தவித அச்சமும் பயமும் தேவையில்லை. இதை தான் நம்ம இங்க சொல்றோம்.
சரி, நீங்க அப்படி சொல்றீங்க. இந்த பாரிக்கு எதிராக வந்து அவதூறு யார் அதிகமா வந்து பரப்பியிருப்பா, இல்ல பாரி யார் முடக்கணும்னு நினைச்சா அப்படின்னு பார்த்தா, ஒரு சிறு பிள்ளை கூட அரசியல் தெரிஞ்சிருந்தா என்ன சொல்லுவாங்க, திமுக தான் அதை பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ நான் ரொம்ப ரொம்ப ஹானஸ்டாவே பேசுறேன், என்னோட கேள்வி இது. அப்படி பார்த்தா திமுக அதிகமான அவதூறுகள் பரப்பியிருப்பான்னு பார்த்தா வந்து அவங்க சில ரொம்ப சில்லியான விஷயங்கள், இவர் வந்து வந்து இந்த மாதிரி கான்ஸ்பிரசி எல்லாம் பேசுவாருன்னு சொல்றேன், நீங்க சொல்லாத ஒரு கருத்தை வந்து மீமா போடுறது, அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
பட் அவங்களே இப்ப வேற வேலைகளை பார்க்க போயிட்டாங்க.
ம் ம்
ஆனா நீங்க சொல்றீங்க தமிழ் தேசிய கட்சி எதிர்த்து தமிழ் தேசிய இயக்கம் வளராது அப்படின்னு சொல்லி.
ம்
ஆனா உங்களுக்கு எதிராக அவதூறோ இல்ல உங்களுக்கு எதிர்த்து சொல்லக்கூடிய அந்த புறம்பான விஷயங்கள், பொய்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திராவிட தரப்புல இருந்தோ திமுக தரப்புல இருந்தோ வரலையே.
ம் அப்படி கிடையாது.
நான் கேட்கறேன், இதான் என்னோட கேள்வி.
திராவிட தரப்புலையும் திமுக தரப்புலையும் தான் வருது.
வருது, ஆனா அதிகமா இப்போ
இன்னைக்கு வருவதும் திராவிட தரப்புல தான் வருது, அவ்வளவுதான் வருது.
அவங்களோட தூண்டுதலின் பேரை வருதா?
அப்படிதான் நான் நம்புறேன். உண்மையாவே சொல்றேன், என்னுடைய செயல்பாடுகளை கண்காணித்த நேர்மையான, என் மீது தனிப்பட்ட காழ்ப்பு அற்ற ஒரு நேர்மையான தமிழ் தேசியவாதி யாருமே நம்மளை வந்து இது வரைக்கும் வந்து குறை கொண்டது இல்லை.
இல்ல, என்னோட கேள்வி நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. தமிழ் தேசியவாதிகள் தான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்க தான் உங்களுக்காக பேசுறாங்க.
ஆமா ஆமா
உங்களை பத்தி யாராவது சொன்னா கூட தமிழ் தேசியவாதிகள் தான் வந்து எந்த இயக்கத்துல இருந்தாலும் அவங்க போயிட்டு உங்களுக்காக பேசுறாங்க.
ஆமா.
ஆனா இப்ப நீங்க சொல்ற பார்த்தா திராவிட தரப்புல இருந்து தூண்டப்பட்டு சில தமிழ் தேசியம் பேசுறவங்க ஒரு வேடம் இட்டுட்டு இருக்கவங்க வந்து உங்களுக்கு எதிராக வந்து பரப்புறாங்கன்னு சொல்றேன்.
அது பாருங்க, அது பரப்புறாங்க பண்றாங்க, இதெல்லாம் இருக்குது.
ம்.
ஆனா அவங்க தானாவே அம்பலப்பட்டு விடுவார்கள்ங்கிற நம்பிக்கையுமே எனக்கு இருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா இப்ப நம்ம வந்து யாரையுமே வந்து தனிப்பட்ட ரீதியா போய் நோண்டுவது கிடையாது. நம்ம நம்ம சமூகத்திற்கு எது சரி அப்படின்னு பண்றதான் பேசுறோம். எடுத்துக்காட்டு நான் சொல்றேன், இந்த ஓரின சேர்க்கை சார்ந்த விஷயங்கள்ல நமது தமிழ் சமூகத்திற்கு எது சரி என்ற புரிதலோடு அதற்கு நம்ம ஒரு வலுவான காரண காரியங்களோடு தான் அந்த இதுக்கெல்லாம் நம்ம எதிராக பேசிக்கிறோம்.
ம். ம்.
அதுக்கு போக இன்னும் தமிழர் பண்பாடு சார்ந்த வாழ்வியல் சார்ந்த கூறுகள் இதுல எல்லாம் தமிழ் சமூகத்திற்கு எது நன்மை பயக்கும்ங்கிற அடிப்படையில தான் இந்த விதத்துல நம்ம எதிர்க்கிறதுக்கு அங்க யாரும் பேச்சு எதிர்க்கிறதுலாம் இல்லை. இதுல வந்து ஒருத்தவங்களோட கொள்கை புரிதல் அற்றவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் புரிதல் இல்லாம பேசிக்கிட்டு, சிலர் வந்து எதற்கு எதிர்க்கிறோம்னே தெரியாமலே எதிர்க்கிறவங்களா இருக்காங்க. நான் சொல்றேன், அதெல்லாம் நான் வந்து தமிழனாக பிறந்த ஒருவனையும் நான் எதிரியாக பார்ப்பது இல்லை. என் மீது கோபம் கொண்டு ஒரு ஏதோ ஒரு வக்கர சிந்தனையில என்னை எதிர்ப்பவர்களாக இருந்தாலும் அவர்கள் தமிழ் சமூகத்தில் பிறந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மீது எனக்கு பரிதாபம் தான் வரும். என்னடா இதை கூட புரிஞ்சுக்காம இருக்கியேன்னு.
புரிஞ்சுப்பான் ஒரு நாள்
என்னைக்காவது ஒரு நாள் அவனுக்கே அவன் மனசு சரியாகும் பொழுது, இல்ல அவனிடம் சொல்லப்பட்ட கருத்துக்கள், இப்ப என்னை பத்தி பழகுன ஆட்களுக்கு தெரியும், கூட பழகுனவங்களுக்கு தெரியும், என்னை பத்தி தெரியாதவங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லிடலாம்ல, நான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன், இப்படிதானே ஒரு அவதூறு என்பது பரப்பப்படுது.
பிராண்ட் பண்ணிடும். ம்.
நான் சாதி வெறியன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த அறையில இருக்க யாராவது ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களா உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்ப இது வரைக்கும் என் கூட பயணப்பட்டவங்க யாராவது வந்து சமூகம் சார்ந்தவர்கள் பயன்பட்டு இருக்காங்களா? அப்ப வேணும்னே வந்து இவரை வந்து எப்படி சொல்லி ஒடுக்கலாம்? இப்ப குடி ஒற்றுமை நம்ம சொல்லுவோம், அதுக்கு வந்து ஒரு மாதிரி கொச்சைப்படுத்தும் விதமா ஏதோ குடிகளுக்குள்ள சண்டையை மூட்டி விடுறாரு. எந்த தமிழ் குடிகளுக்குள்ள சண்டை, நான் உங்களுக்கே தெரியும் தெளிவா, தமிழ் குடிகளுக்குள்ள சண்டை வரும்போதே நான் வந்து எவ்வளவு தனிப்பட்ட ரீதியா கவலை கொள்வேன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம காணொலியில பேசுறது
சமீபத்தில் நடந்த சாதி ஆணவ படுகொலையிலையும்
இதெல்லாம் ஒரு பக்கம் போய், தனிப்பட்ட ரீதியாக தனிநபர் ரீதியாக என் கூட பழகக்கூடியவர்கள்ட்ட ரெண்டு தமிழ் சமூகங்கள் மோதி கொள்ளும் போது என்னுடைய வருத்தம் என்னவாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்.
ஏங்க விடுங்க பாத்துக்கலாம் என்னதான் இருந்தாலும் அப்படின்னு சொல்லுவீங்க.
அதான் அப்ப இதுதான் நம்மளுடைய பார்வை. அது நம்ம கூட பழகுனவங்களுக்கு தெரியும். இப்ப பழகாதவங்களிடம் அவதூறு என்பது போய் சேரலாம். ஆனா நம்ம போய் பழகணும்ல, அவங்களா பழகல அவங்களுக்கு தெரியலன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. அதான் வாங்க பழகலாம் தான் கூப்பிடுறேன், வாங்க பழகலாம். இப்ப என்னை பத்தி உங்களுக்கு தெரியணும், இல்லை நான் என்னுடைய தனிப்பட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், நான் தனிப்பட்ட ரீதியா எப்படி நடந்து கொள்வேன், இதெல்லாம் தான் பேசணும். நிறைய பேர் சொல்றாங்க திமிரு பிடித்தவன், விமர்சனம். நான் திமிரு பிடிச்சிருக்கேனா? எந்த இடத்துல நான் திமிரு பிடிச்சி நடந்துகிட்டேன்? கண்டிப்பா தமிழர்ன்ற உணர்வு இருக்குது, தமிழன் என்ற திமிர் இருக்கிறது, தமிழ் தேசியவாதி என்ற திமிர் இருக்கிறது. அது ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்க வேண்டும்ங்கிற எண்ணமும் எனக்கு இருக்கிறது. நேர்மையாளன் என்ற திமிர் இருக்க வேண்டும் ஒரு அரசியல்வாதிக்கு, கரெக்டா? சோ இந்த மாதிரியான திமிர்லாம் எனக்கு இருக்கலாம். ஆனா நான் ஏதோ மேலானவன் என்ற திமிர்லாம் எனக்கு என்னைக்குமே இருந்ததில்லை. எல்லாரிடமும் வந்து நான் சமத்துவத்தோட தான் இது வரைக்கும் நான் என் மனசாட்சிக்கு விரோதம்லாம் சொல்லணும்னா சமத்துவத்தோட தான் அணுகியிருக்கேன். அதே சமயம் பகை என்று வந்தால் என் அளவுக்கு யாரும் பகைக்கவும் மாட்டாங்க. அது வந்து என்னிடம் பகையாகி போனவர்களுக்கும் தெரியும். பகைன்னு ஒரு நேர்மையற்ற ஒரு விஷயங்கள்ல என்னோட மோத வந்தா அவங்கள நான் வந்து எல்லளவும் மதிக்க மாட்டேன். அது எனக்கு, ஏன்னா இவங்கிட்ட நேர்மை இருக்கு, இவன் என் கூட மோதுறான்னா நான் கண்டிப்பா அவங்கள மதிச்சு நான் எதிரியா இருந்தாலும் மதிப்பேன் நானு.
எதிரியா இருந்தாலும் மதிக்கணும்.
ஆனா இவர் வந்து ஒரு அவதூறை எடுத்துக்கொண்டு நம்ம கூட மோத வராரு அப்படிங்கும்போது அவன் நேர்மையற்றவன், அவன் மேல இருந்த அத்தனை மதிப்பும் மரியாதையும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எனக்கு போயிடும். புரியுதுங்களா? இதுதான் என்னுடைய குணமாக நான் இது வரைக்கும் இருக்கேன். இப்படித்தான் என் கூட இருக்கிறவங்களும் செயல்படணும்னு நான் விரும்புவேன். இவ்வளவுதான் விஷயம். அதே போல வந்து இதெல்லாம் உங்களுக்கு எப்ப தெரிய வரும்? என் கூட பழகுனா தெரிய வரும். நானா பெருமை பீத்திக்கவும் முடியாது. அதுவும் ஒரு இழிவிலும் இழிவு. நம்மை நாமே பற்றி பேசிக்கொள்வதுங்கிறது வந்து ஒரு இழிவிலும் இழிவான ஒரு செயலா தான் நான் கருதுறேன். அது ஒரு அருவருக்கத்தக்க ஒரு போக்கு. அதை நான் செய்ய விரும்பல. வாங்க பழகுவோம், தெரிந்து கொள்வோம், தமிழ் தேசியத்தை படைப்போம். அவர் நம்பிக்கையோடு நம்ம எல்லாம் ஒருங்கிணையணும். அதற்கான ஒரு இத்தனை ஆண்டு காலமாக வைக்கப்பட்ட விமர்சனம், நீங்க பேசுறீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா களத்துக்கு வரும்போது அதோட யதார்த்தம் என்பது மாறும். களத்துக்கு வரும்போது உங்களோட செயல்பாடு வந்து எப்படி இருக்குன்னு பாத்துருவோம் அப்படிலாம் கேட்கறாங்கல்ல. தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நானும் சரி வாங்க பாத்துருவோம் எப்படி களம் இருக்கு.
சரி
அப்ப நம்ம அந்த களத்துக்கு வரும்பொழுது தனி மனிதர்களுக்குன்னு ஒண்ணு இல்லை, எல்லாம் ஒருங்கிணைஞ்சாதான் செயல்பாடு. அவங்களுக்கு பல முறை ஒரு கதையும் நான் சொல்லியிருப்பேன். அது ஒரு பழங்கால கதை தான். அதையும் நான் வந்து <laughs> நானாலாம் சொல்ல, அது ஒரு பழங்கால தத்துவ கதை தான். ஒரு வேடன் இருப்பாரு, பறவை கூட்டம் இருக்கும், ஒரு புறா மட்டும் அந்த வலையில வந்து சொல்லி சொல்லி பார்க்கும், அதனால அதை தப்பிச்சு பார முடியாது. ஆனா எல்லா புறாக்களும் ஒன்றாக பறந்தால் அந்த வலையை அத்து போகலாம், எல்லாரும் வந்து தப்பிக்கலாம்.
சேர்த்துட்டு போகலாம், தப்பிக்கலாம்.
இது என்னுடைய கோட்பாட்டுல ஒண்ணு. நான் சொல்றேன், ஒருங்கிணைந்தால் தான் மாற்றம் என்பது நமக்கு சாத்தியம். அப்ப அந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது மிக முக்கியம் பாத்தீங்களா? அந்த அதற்காகத்தான் வாங்க, நம்பிக்கையோடு இருக்கவர்கள் இந்த கரத்தை வலு சேர்க்க வாருங்கள் தான் நான் கூப்பிடுறேன்.
சரி.
நம்பிக்கை உள்ளவர்கள். நம்ம மேல கேள்வி இருக்கவங்க இருக்குன்னா அந்த கேள்விகளை நீங்க எப்ப போல முன்வைக்கலாம், போகலாம். அதை நீங்க எங்கேயாவது இருந்துட்டு கேட்கலாம், நம்ம பதில் கொடுப்போம். இந்த கூட்டம் என்பது முழுக்க முழுக்க நம் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் வந்து பேசி நம்ம கூட சேர்ந்து செயல்படுவதற்கான வரவர்கள் மட்டும் வாங்க.
சரிங்க. நம்பிக்கை இருக்குங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி எதிர்க்கிறவங்க எதிர்க்கட்டும், நம்பிக்கை இருக்கவங்க வான்னு சொல்லி கூப்பிடுறீங்க.
ம்
இப்ப சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, அவங்க மேல ஒரு நம்பிக்கை வைப்பாங்க, பப்ளிக் ஃபிகர்ஸ் எடுத்துக்கலாம், இவங்க நல்லவங்கப்பா, நியாயமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வருவாங்க. போக போக வந்து பாத்தீங்கன்னா சாயம் வெளுத்த மாதிரி அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து விலகிடுவாங்க.
ம்
அதோட ஆப்போசிட் வந்து உங்களோட லைஃப்ல நான் நிறைய பக்கத்துல இருந்து வந்து பாத்திருக்கேன்.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து யாரெல்லாம் குறை குறியிட்டுனா கிண்டல் பண்ணிட்டு ஏழை செஞ்சவங்க வந்து ஏங்க உங்களை நான் ஃபர்ஸ்ட் தப்பா நினைச்சிட்டுங்க அப்படின்னு சொல்லி என் கண்ணு முன்னாடியே 4 பேர் வந்து பேசியிருக்காங்க.
ம் ஆமா ஆமா.
யூடியூபர்ஸ் நிறைய பேர் அப்புறம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க, உங்களோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சு உங்க கருத்தை வந்து யோசிச்சா நியாயம் பட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இப்ப வர நீங்க வந்து எல்லாரையும் அழைக்கிறீங்க, இன்வைட் பண்றீங்க, அவங்க உங்க மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா சில குழப்பங்கள் இருக்கு, சிறு சந்தேகங்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கவங்களும் வரலாமா? அந்த மாதிரி நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா அந்த மாதிரி சிறு சந்தேகங்கள் இருக்கு, குழப்பங்கள் இருக்குங்கிறவங்களுக்கான கூட்டம் இது இல்லை.
சரி.
ஏன் அப்படின்னா அப்ப அந்த மாதிரி நபர்கள் வந்து நீங்க என்னிடம் கேள்விகளை கேட்கலாம், அது நம்ம பொதுத்தளத்துல கேட்கலாம், பண்ணலாம். இல்ல அதுக்குன்னு ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணும்போது ஒரு இது மேபி அதுல நீங்க கேட்கலாம்.
மேபி.
ஆனா இந்த கூட்டம் என்பது இயக்கத்திற்கான செயல்பாட்டிற்கான கூட்டம், சரிங்களா? இப்ப இந்த கேள்வி இதெல்லாம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கேள்வி இதெல்லாம் கேட்கறது இங்க வரவங்க நம்ம கூட சேர்ந்து செயல்படணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்குள்ள இருக்க கேள்விகளை கேட்கலாம்.
சரி.
ஆனா நம்ம கூட சேர்ந்து செயல்பட விருப்பம் இல்லாதவர்கள் எல்லாம் வந்து கேள்வி கேளுங்கன்னா அந்த கூட்டம் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஒரு கேஸ்.
அது மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிரும். அதுக்கான நேரம் இது இல்லை. அதுக்கு அந்த மாதிரி கேள்விகளும் இது பண்ண சேர்றீங்க, செயல்படுறீங்க, நம்ம அடுத்த கட்ட செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும், எப்படி செயல்படுவோம், இயக்கம்னா எப்படி, என்ன மாதிரியான இயக்கம், அடுத்து அது தேர்தல் பாதையை தேர்ந்தெடுக்குமா இருக்காதா, இது எல்லாத்தையும் இந்த மாதிரியான கேள்விகள் இதுல எப்படி என்ன ஏது எல்லாமே நம்ம சொல்லுவோம். இன்னொரு விஷயத்தை நான் தெளிவா இங்க பதிவு செய்ய விரும்புகிறேன். ஜனநாயக பாதையில பயணிக்காத இயக்கம் என்பது அது இயக்கமாக இருக்காது. அது என்னுடைய நம்பிக்கை.
ஏன் இப்படி சொல்றீங்க?
அதுக்குன்னு லட்சியமற்ற இயக்கமா போயிடும் அது.
இல்லைங்க, இப்ப பாரிசாலன் கூப்பிடுறாரு, பாரிசாலனோட அந்த இன்வைட்ல கூட உங்களோட முகம் தான் இருந்துச்சு, உங்களோட பேர் தான் இருக்கு சிறப்புரைன்னு சொல்லிட்டு நீங்க கூப்பிடுறீங்க.
ம் ம் ம்
நீங்க கூப்பிடுறதால வருவோம் நாங்க. சோ அப்போ நீங்க சொல்றது செய்யற மாதிரி தானே இருக்கும் அப்படி ஒரு இயக்கம்னா.
இல்லைங்க, இது வந்து அழைப்புங்க.
சரி.
அழைப்புதல் வந்து நம்ம கூப்பிடுறோம்.
சரி.
இது இயக்கம் தொடங்கும் பொழுது அங்க வந்து செயல்பாடுகள் வேற மாதிரி இருக்கும். செயல்பாடு என்பது எல்லாரும் சேர்ந்துதான் செயல்படுற மாதிரி இருக்கும். இது வந்து இப்ப நம்ம அழைப்புதல், நம்ம மீது நம்பிக்கை இருப்பவங்க வாங்கங்கிறோம்.
சரி.
அதற்கப்புறம் கட்டமைப்பு, அந்த கட்டமைப்புடைய படிநிலைகள் இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஜனநாயகத்தன்மையில வாக்கெடுப்புகள் மூலமாக, இதன் மூலமா தான் பொறுப்புகள் இதெல்லாமே இருக்கும். அதனால யாருக்கும் வந்து ஒரு உழைக்காதவர்களுக்கு இந்த இயக்கத்துல வந்து உண்மையிலேயே வந்து உயர்வு இருக்காது.
ம் ம்
இவர் பணம் படைத்தவர், இவருக்கு உயர்வு இருக்காது. இங்க உழைக்கணும், இந்த தமிழ் சமூகத்திற்காக நம்மளுடைய செயல்பாடு இந்த வரலாற்றுல இருக்கணும்னு நினைப்பவர்கள் தான் இதற்கு தேவை.
ம் ம்.
நம்மளால இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு எல்லளவு ஒரு உதவியை செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கக்கூடியவர்கள் வாங்க. அந்த ஏக்கம் எனக்கு தேவை. அந்த ஏக்கம் இருக்கவங்களுக்கான ஒரு செயல்பாட்டு வடிவமாகத்தான் இந்த இயக்கம் என்பது கட்டமைக்கப்படும்.
ஸோ அந்த ஜனநாயகம் ஜனநாயகம் சொல்லிட்டே இருக்கீங்க. ஸோ நான் ஏன் அந்த கேள்வி கேட்டேன்னா, நீங்க எல்லாரையும் கூப்பிடுறீங்க, கூப்பிட்டு எல்லார்கிட்டயும் வந்து கலந்து ஆலோசிச்சு அவங்களோட ஆலோசனை எல்லாம் பெற போறீங்க.
ஆமா, இதுதான் நடக்க போகுது, இதை தான் நடக்க போகுது.
அதான் நடக்க போகுதுங்க, கரெக்டா? ஓகே.
நம்ம இயக்கம் தொடங்க போறோம். அந்த இயக்கத்துக்கு நம்ம நானா ஒரு முடிவு பண்ணிட்டு இதுதான் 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 நான் போக விரும்பல. வாங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. உங்களோட கருத்துக்கள் மூலமாகவும் அதுக்கு நமக்கு ஐடியாஸ் கிடைக்கும். அந்த ஐடியாஸ்ல எது பெஸ்ட் என்னங்கிறத தேர்வு பண்ணி நம்ம அது ஒரு குழுவாக முடிவு செய்து இதெல்லாமே அடுத்த கட்ட அடுத்த கட்ட படிநிலைகளுக்கு எல்லாரும் ஒன்னா தான் பயணப்பட போறோம். தனியா நான் போயிட்டு வாங்க நான் கூப்பிடல, எல்லாரும் ஒன்னா சேர்ந்துதான் பயணப்படவே போறோம். அதனால எல்லாரும் வாங்க, ஒருங்கிணைந்து செயல்படுவோம். அந்த ஒருங்கிணைப்புக்கான ஒரு அறைகூவல் தான் இந்த கூட்டம். இதுக்கு வந்து உங்களுடைய ஒரு ஒரு வலுவாக நின்று தோளோடு தோள் நின்று வலு சேர்க்கும் பொழுது நம்ம அடுத்த கட்ட பயணம் என்பது இலகுவாக இருக்கும். நோக்கம் இருக்கு நமக்கு வந்து. நான் திரும்பவும் சொல்றேன், இந்திய ஜனநாயகத்திற்கு உள்ள நம்ம நுழையாம மாற்றம் என்பது சாத்தியம் இல்லை. சிலர் வந்து இயக்கம் நடத்துவாங்க. அந்த இயக்கத்துடைய இது வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் பாதையை புறக்கணிக்கக்கூடிய இயக்கங்கள்லாம் இருக்கும். இது நம்ம அப்படி இல்லை, தேர்தல் பாதையை நோக்கிய பயணமாகவும் இருக்கும். ஆனா அது 2026 தேர்தல்ங்கிறது இருக்காது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அது 7 மாதங்களில் வரப்போறது. அதுல போட்டு எந்த குழப்பமும் வச்சுக்க தேவையில்லை. நம்ம இயக்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட வரையறை நம்ம வைப்போம். அந்த வரையறைக்கு பின்பு நம்ம இயக்கம் என்பது வலுவாக கட்டமைக்கப்படும் பொழுது அது தேர்தல் பாதையை நோக்கி நகரும். தேர்தல் பாதைங்கிறது என்னன்னா அதுதான் மக்களுக்கான ஒரு ஜனநாயக தன்மையில தான் நமக்கான மாற்றம் என்பது ஏற்படும். இப்போன்னு சொல்றது என்னன்னா, தமிழ் தேசிய இயக்கங்கள் நமக்கு பகை சக்தி அல்ல.
எப்பொழுதுமே
எப்பொழுதுமே அதை நம்ம பகையாக கருத தேவையில்லை. முரண்பாடுகள் இருக்கலாம், வழிமுறைகள் வேறுபடலாம், புரியுதுங்களா? விமர்சனங்களும் இருக்கும். அது இவங்க விமர்சனம் பண்ணுவாங்க, அவங்க விமர்சனம் பண்ணாங்க, இருக்கும், அந்த விமர்சனங்கள் இருக்கும். ஆனா தமிழ் தேசிய இயக்கங்கள் பகை சக்தியாக கருதவே கூடாது நம்ம. அது வந்து இந்த நம்ம உருவாக்கக்கூடிய இயக்கத்துடைய ஒரு அடிநாதமாக இருக்கும், சரிங்களா? அதை நம்ம பகையாக கருத மாட்டோம். ஏன்னா நாளை பின்ன ஒரு நம்மளது இயக்கம் என்பது ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பாக உருவாகி வருகிறது என்றால், இரண்டு தமிழ் தேசிய சக்திகளும் ஒருங்கிணைந்தால் தான் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் என்று இருந்தால், அப்ப ஒருங்கிணைவதற்கு எந்தவித ஈகோவும் இல்லாம தயாராக இருக்கணுங்கிற எண்ணம் கொண்டவர்கள் வரணும், புரியுதுங்களா?
செய்வோம்.
அதுதான் நம்மளுடைய சிந்தனை. அடுத்து திராவிடம் மற்றும் ஆரியம் நமக்கு முழுமையான எதிரிகளாகத்தான் இந்த இருக்கும். அதுல எந்தவித சமரசமும் இருக்காது.
எப்பொழுதுமே
இந்த இயக்கத்தில் எந்தவித சமரசமும் இருக்காது. திராவிடமும் ஆரியமும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கப்படும்.
உங்களை உள்ளடியா வந்து அவங்க நாங்க பேக் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்போர்ட்டா வந்தாலும்
எப்படி பேக் பண்ணுவாங்க? எதிரிகள் எப்படி நமக்கு வந்து ஆதரவு அளிப்பாங்க?
நடந்திருக்கேங்க வரலாற்றுல, பார்த்திருக்கேங்க.
அது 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 வந்து நம்பிக்கையற்ற தலைமைகள், ஒரு உண்மையற்ற தலைமைகளுக்கு அது நடக்கலாம். அப்படி இருக்காது இந்த இயக்கம். அப்படி இருந்தா அப்படிப்பட்ட தலைமையை தூக்கி எறியக்கூடிய இயக்கமாக இது இருக்கும்.
ஜனநாயகம்.
அப்படிதான் இந்த இயக்கத்தை நம்ம கட்டமைக்க போறோம். அந்த தலைமையுடைய முடிவுகள் என்பது தலைமையோட முடிவுகளாக மட்டும் இருக்காது, அது இயக்கத்துடைய முடிவா இருக்கணும், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு இயக்கமாக கட்டமைக்கணுங்கிறது தான் நம்முடைய கனவாக இருக்கிறது. அந்த கனவை நிறைவேற்ற வேண்டுவதற்கு நான் மட்டும் செய்ய முடியாது, எல்லாரும் ஒருங்கிணைஞ்சாதான் செய்ய முடியும். எத்தனையோ பேர், பல பேர் வந்து பல ஊர்கள்ல இருந்து கிராமங்கள்ல இருந்து அழைப்பு கொடுத்து பல முறை, இப்ப இந்த காலகட்டத்துல சொல்ல, இதுக்கு முன்னிருந்த காலகட்டத்துல இயக்கம் தொடங்குங்க இயக்கம் தொடங்குங்க, உங்களுக்கே தெரியும், வயது ஒரு காரணமாக எனக்கு இருந்தது.
ஏன்னா
எப்படி என்ன சொல்றீங்க? வயதுனா என்ன?
நமக்கு ஒரு மெச்சூரிட்டி ஒன்று வேணும். நம்ம ஒரு இளம் ரத்தமாக இருக்கும்போது அந்த மெச்சூர்டு ஒரு வே ஆஃப் அப்ரோச் வந்து, ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பாரிசாலன் உணர்வும் இப்ப இருக்கிற பாரிசாலனோட உணர்வும் மாறல, ஆனா செயல்பாடுகள் மாறி இருக்கு.
அது நிறைய மருவி வந்திருக்குங்கிறீங்க நீங்க.
அது எனக்கே தெரியுது. இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் மேன்மை அடைஞ்சா அது சரியா இருக்கும். அதுதான் நான் பாக்குறேன். அதனால என்னன்னா, வயது என்பது என்னைக்குமே ஒரு நமக்கான பக்குவத்திற்கான ஒரு ஃபேக்டராக இருக்கும். அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதனாலதான் இவ்வளவு நாள் நான் காலம் தாழ்த்திட்டே இருந்தேன். சிந்தனை இருந்தது, கொள்கை இருந்தது, கோட்பாடு இருந்தது, தனித்துவமும் இருந்தது. அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கே தெரியும், திராவிடம் சார்ந்த கருத்து இல்ல எத்தனை முறை ஈவேராங்கிற அந்த பிம்பம் வந்து நம்ம தமிழ் சமூகத்துக்கு எதிரானதுங்கிறத பல முக்கிய தலைமைகளோடையே நான் சண்டையிட்டு போராடி கொண்டிருந்தேன். அப்பெல்லாம் பயங்கரமான எதிர்ப்பு. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்துடைய பாதையும் எதை நோக்கி நகர்கிறது, அதை நோக்கி நகர்ந்திருக்கு.
காலகட்டத்துல
அதுல ஒரு உந்து சக்தியா நம்ம செயல்பட்டோமா அப்படிங்கிறது நம்ம மீது காழ்ப்பு இல்லாத மனசாட்சியோடு கொண்ட மக்களுக்கு தெரியும்.
மக்களுக்கு தெரியும்.
அதுல நம்மளோட உந்து சக்தி எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது தெரியும். அப்ப அதே போல குடி ஒற்றுமை, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குடி ஒற்றுமை பேசுறத வந்து சாதிய ஒழிப்பு பேசக்கூடிய சில கருத்தியலாளர்கள் இது வந்து சாதியவாதம், இது சாதியை வளர்த்து விடும், தமிழ் குடிகளுடைய அடையாளம்லாம் நீங்க போட்டுக்க சொல்றீங்க, அடையாளம் வந்து போடக்கூடாது, அதெல்லாம் அழிச்சே தீரணுங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த குழப்பம் இன்னைக்கு இருக்குதா? நான் சொல்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் குடி அடையாளத்தை அழித்தால் தமிழ் இனத்துக்கு அது அழிவு. ஆகவே தமிழ் குடி அடையாளங்கள் அழிய போவதில்லை, மாறாக தமிழ் குடி அடையாளங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்துதான் தமிழ் தேசியத்தை படைக்க போகுது. இதுதான் காலம், நமக்கான காலம் அப்படிங்கிறது. அதனால தமிழ் குடி ஒற்றுமையை விரும்புபவர்கள் தெரியும் உங்களுக்கு, நம்மோடு இணைந்து செயல்படுங்கள். இங்க குடி அடையாளங்களுக்கு மறைப்பு, இதை மறைச்சுக்கோ அதை மறைச்சுக்கோலாம் சொல்ல மாட்டோம். யாரா இருக்கலாம் அவர்களோட குடி அடையாளம் தேவை என்று கருதுகிறீர்களோ போட்டுக்கொள்ளுங்கள், அது உங்களோட அடையாளங்களில் ஒன்று, அதுல எனக்கு எந்த வித மாற்றம் இல்லை. ஆனா அனைத்து தமிழனும் சமம்ங்கிற கோட்பாட்டுல இருந்து மாறக்கூடாது. எல்லா குடிகளும் சமம். ஒரு குடியை தாழ்த்தி இதெல்லாம் வந்து நம்ம சட்ட, அதாவது நம்ம இயக்கத்துடைய ஒழுங்குமுறைகள் இதெல்லாம் விதிகள் எல்லாமே வந்து நம்ம அந்த இயக்கத்தோட செயல்பாடு போது அறிவிக்கப்படும். அப்ப அந்த விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு அதுக்குன்னு ஒரு நடவடிக்கை குழு அதெல்லாமே இருக்கும். முழுமையா நான் சொல்றேன், இது வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு இருக்காது.
கட்டமைப்பு.
முழுக்க முழுக்க கட்டமைப்பின் அடிப்படையில தான் இது வந்து நடைமுறைப்படுத்த போகுது. இதை மனசுல வச்சுதான் இதை நம்ம ஒரு விதையாக விதைக்கிறோம்.
சரி, ஒரு 2 நாள் முன்னாடியே சொல்லிட்டோம். இப்போ நான் வந்து தூரத்துல இருந்து வரணும்னு நினைச்சாலும் வரலாம் இல்லையா?
வரலாம் வரலாம் வரலாம்.
அதுக்கான டைம் நம்ம கொடுத்துட்டோம்.
ஆமா, கொடுத்துருக்கோம்.
சரியா? இப்போ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வைக்கிறீங்க, புதன்கிழமை.
ம் ம்
பேசிக்கலி அது வந்து ஒரு விடுமுறை தினம் அப்படிங்கிறது வரத்துக்கு ஈஸியா இருக்கனால பண்டிகை தினமாச்சும் சில பேர் சொன்னாங்க பகல்ல தான் விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொண்டாடுவாங்க, மாலையில தான் வைக்கிறோம்.
ம் ஆமா,
ஸோ வர்றதுக்கு வந்து ஈஸியான ஒரு உகந்த நேரம் தான் இல்லையா?
ஈஸியான ஒரு முடிந்த வரைக்கும் அந்த கவர்மெண்ட் ஹாலிடேவா பார்த்தோம். வீக்கெண்ட்ல கூட சில பேருக்கு வந்து வெவ்வேறு வேலைகளை சில பேர் மனசுல வச்சிருப்பாங்க. பட் இது வந்து நடுவுல வரக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே. காலையில விநாயகரை கும்பிடுவீங்க, எல்லாம் முடிப்பீங்க, நல்ல ஒரு தொடக்கத்திற்கான ஒரு நாள்.
ம்
அதனால நல்ல தொடக்கத்துக்கான ஒரு நாள். அதையும் அதுல வந்து என்னன்னா, இது என்னங்க ஆன்மீகம்லாம் உள்ள இருக்குன்னா ஆன்மீகம் இல்லை, இது தமிழர் வழிபாட்டு முறைகள்ல வரக்கூடிய ஒரு கூறு. அதே போல தமிழர் வழிபாட்டு முறைகளையும் இது வந்து கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் இப்படிலாம் நாங்க பார்க்கல.
ம்
தமிழர் வழிபாட்டு கூறுகள்ல என்னென்ன முக்கிய பண்டிகைகள் இருக்கோ அத்தனை பண்டிகைகளும் அத்தனை நடைமுறைகளும் இந்த இதுல இருக்கும். இது வந்து இறை மறுப்பு கொள்கை கொண்டவர்களோ அப்படிலாம் கிடையவே கிடையாது.
இல்ல, நீங்களே ஒரு விஷயம் சொன்னதால டக்குன்னு தோணுது, இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். ஸோ அது வந்து தமிழர்னோடனே என்ன நிறைய பேர் உடனே வந்து ஹிந்துஸ் மட்டும் நினைச்சுக்கிறாங்க. ஸோ கிறிஸ்தவர், இஸ்லாமியர் யாரா இருந்தாலும் தமிழ் தேசிய பாதையில் நம்பிக்கை இருக்கவங்க வரலாம்ல.
தமிழ் நம்மளோட காணொலியில பார்த்திருப்பாங்க, இஸ்லாமிய சகோதரர்களையுமே நிறைய தமிழர்கள் நம்ம காணொலியில பார்த்திருப்பீங்க. அப்ப நான் தெளிவா சொல்லியிருப்பேன், ராவுத்தர், மரக்காயர், லெப்பை போன்ற தமிழ் குடியை சார்ந்த இஸ்லாமியர்கள் தமிழர்களே, அவர்கள் இனத்தால் தமிழர்களே, அவர்கள் மதமாகத்தான் வேற ஒரு வழிமுறையை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிமுறையாக இருக்கக்கூடிய இஸ்லாமும் ஒரு காலத்தில் ஆதி தமிழ் ஆசிவகத்திலிருந்து ஒரு வழித்தோன்றல்ங்கிறது நம்மளுடைய கருத்துக்காக இருக்கு.
ம் ம் ம்
அதே போல வந்துட்டு நம்மளோட இதெல்லாம் பேசிருக்கோம், கிறிஸ்தவ மதத்துக்கும் அதை பேசியிருக்கிறோம், இஸ்லாமிய மதத்துக்கும் பேசுறோம். கிறிஸ்தவர்கள் இன்னும் குடிகளாகத்தான் இருக்காங்க, அவங்களுக்குள்ள அது மாறல. இன்னும் ஒவ்வொரு சர்ச்சுக்கும் ஒவ்வொரு குடி சார்ந்த நபர்கள் தான் நிர்வாகிகளா இருக்காங்க. ஸோ தமிழ் குடி அடையாளம் என்பது கிறிஸ்தவர்களிடம் அழியவே இல்லை. இஸ்லாமியர்கள் புதிய குடிகளாக உருவாகிவிட்டார்கள். ராவுத்தர், மரக்காயர் போன்ற தமிழ் குடிகளாக புது குடிகளாக உருவாகிட்டாங்க. இவ்வளவுதான் இருக்கிறது. அதனால தமிழ் குடிகளாக நம்ம ஒருங்கிணைய போறோம். அதுல மதங்கள் வந்து இங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, எது நமது அடையாளம்ங்கிறத நான் பலமுறை விளக்கியிருக்கேன். உங்களால எதை மாத்திக்கொள்ள முடியாதோ அதுதான் உங்களது அடையாளம். புரியுதுங்களா? உங்களால மாற்றிக்கொள்ளக்கூடியது அவங்க அடையாளம் கிடையாது. உன்னால மாத்தவே முடியாதுங்கிறதும் அடையாளம். நீங்க இன்னைக்கு கிறிஸ்தவராக இருக்கலாம், நாளை இந்துவாக மாறலாம், நாளா நாளைக்கு நீங்க ஒரு இஸ்லாமியராக மாறலாம். உங்களால மாத்திக்கொள்ள முடியும். புரியுதுங்களா? நீங்க இந்தியாவில இருக்கலாம், இந்த குடியுரிமை பெற்று இருக்கலாம், இந்த குடியுரிமை வேண்டாம்னு சொல்லிட்டு போனீங்கன்னா நீங்க நாளைக்கு ஒரு ஆஸ்திரேலியா போய் அங்க ஒரு குடியுரிமை பெற்றவராகலாம். நீங்க இந்தியனாக இருக்கலாம், ஆஸ்திரேலியனாக இருக்கலாம், மாறிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் தமிழ் குடியில் பிறக்கக்கூடியவர் மாறவே முடியாது. தமிழனாக பிறந்தால் நீங்கள் மலையாளியாக மாற முடியாது. தமிழனாக பிறந்தால் நீங்கள் வந்து வேற ஒரு இனத்தை சார்ந்தவனாக மாறவே முடியாது. அப்ப நீங்களே நினைத்தாலும் உங்களிடம் இருந்து எதை மாற்றிக்கொள்ள முடியாதோ அதுதான் உனது அடையாளம்.
அடையாளம்.
இந்த அடையாளம் உனக்கு தமிழன் என்ற அடையாளம் என்றால் வா, இவ்வளவுதான் நான் சொல்றேன். இந்த அடையாளம் உனக்கு தமிழன் என்றால் வா. இது வந்து மதசார்பற்ற இயக்கமாகத்தான் செயல்படும். மதசார்பு இருக்காது, இதுல எந்த மதசார்பும் இருக்காது. ஆனால் தமிழர் வாழ்வியல்களுக்கு முன்னுரிமை என்பது அளிக்கப்படும். தமிழர் வாழ்வியல் மரபுகள் வந்து போற்றி காக்கப்படும். அதுல குலதெய்வ வழிபாடுகள் இதெல்லாம் இருக்கும். ஏன்னா தமிழர் வாழ்வியலை நம்ம விட முடியாது, புரியுதுங்களா? ஆனா இது மதசார்பின்மை இருக்காது. தமிழர் வாழ்வியலுக்குள்ள இந்த தமிழர் வாழ்வியலையும் இந்து மதத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாது. இந்து மதம் என்பது வர்ணாசிரமத்தை பின்புலமாக கொண்டு செயல்படக்கூடியது. இது வர்ணாசிரமத்திற்கு நாம் வந்து கண்டிப்பா ஆதரவு கிடையாது, எதிரே. புரியுதா? அதனாலதான் ஆரியமும் திராவிடமும் என்னங்கிறது இதெல்லாம் நமக்கு விளக்கம் பல முறை கொடுத்துருக்கோம். அந்த விளக்கம்லாம் தெரிந்தவர்கள் வந்தால் போதும்.
ம் ம் சரி, இப்போ வந்து 4:30 மணிக்கு தொடங்கி 8 மணி வரைக்கும் போக போகுது. என்ன நடக்க போகுதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க. அதையும் தாண்டி வந்து குறிப்பா ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்க போற மாதிரி நீங்க பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா இந்த கூடுகையில?
அது நம்ம பிளான் எதுவும் பண்ணல. நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து வாங்க, நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம், புரிந்து கொள்ள போகிறோம். இது எது இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. வரோம், பேசுறோம், கிளம்புறோம், அவ்வளவுதான். இதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. பார்ப்போம், நம்ம ஆண்டவனுடைய வழியில நம்ம போறோம். உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய ஒவ்வொரு ஏற்பாடுகளும் இது வந்து எந்த அளவுக்கு நம்ம மீது உன்னிப்பாக சிலர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, நம்ம எந்த அளவுக்கு கவனத்துல இருக்கிறோங்கிறதெல்லாம் தெரியும்.
கவனிக்கப்படுகிறாங்க.
அதற்கப்புறம் ஆண்டவனுடைய கிருபை இது எல்லாத்தையும் வச்சுதான் நம்ம வந்து செயல்படுறோம். உண்மையும் நேர்மையும் இருக்கனால எல்லாமே நன்மையாக நடக்குங்கிற அடிப்படையில நம்ம செயல்பட போகிறோம். அதுக்கப்புறம் காலம் தான் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். சரிங்களா?
சரிங்க. இப்போ வந்து சிம்பிள் பிகினிங்ஸ்ல தொடங்குறது. இதை வந்து எவ்வளவு சிரத்தைகள் மட்டும் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியும். அதெல்லாம் நான் இங்க வெளிப்படுத்தி சொல்ல விரும்பல. ஒரு முக்கிய ஒரு நல்ல நோக்கத்துக்காக நீங்க ஆரம்பிக்கிற மாதிரி தெரியுது. எல்லாருமே வந்து அன்னைக்கு வரணும் அப்படிங்கறது ஒரு வேண்டுகோளா வச்சிருக்கோம். கண்டிப்பா வாங்க. அது மட்டும் இல்லாம என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற உங்க நண்பர்கள்ட்ட சொல்லி வந்து வர வைங்க. மிக்க நன்றி பாரு.
நன்றி. சிறுதுளி பெருவெள்ளம். முடிந்தவரை எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். அதுதான் நான் சொல்றேன். உங்கள் ஒவ்வொருடைய பங்கெடுப்பும் நம்மளுடைய சமூகத்திற்கு ஏதாவது ஒரு நன்மையை உருவாக்குவதற்கு ஒரு விதையாக இருக்கும். அதுதான் நான் சொல்றேன்.
இப்போ இதை குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, நீங்க வர்றீங்க அப்படின்னா அதை பத்தி வந்து கீழே இந்த காணொலி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் அந்த நோட்டீஸும் வந்து இப்போ காணொலியிலையும் போடுறோம்.
போட்டுறோம்
அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம யூடியூப்லேயும் தனியாக அந்த இதை பேஜ்ல நாங்கள் இது அப்லோட் பண்றோம்.
பேஜஸ்.
அதுல நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கேட்டிங்கன்னா தம்பிகள் அழைப்பு எடுப்பாங்க. அவங்ககிட்ட யார் யார் வரீங்க என்னங்கிறத நீங்க சொல்றதுனாலும் சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் சந்தேகங்கள்லாம் இருந்துச்சுன்னா அங்கே கேட்கலாம். நீங்க அவங்க வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க எப்படி என்னன்ட்டு.
சரி சரி. அதையும் தாண்டி உங்களோட கருத்துக்கள் சந்தேகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கமெண்ட்லயும் வந்து மறக்காம வந்து பதிவு பண்ணுங்க. வர்றீங்க அப்படின்னா அதையும் வந்து கீழே வந்து இங்க கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. மிக்க நன்றி. நன்றி பாரி.
நன்றி.